கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியில் பயின்று சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னை அண்ணா நகரில் உள்ள கிங் மேக்கர்ஸ் அகாடமியில் நடைபெற்ற விழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு உறுதுணையாக இருந்த ஆலோசகர்கள் கலந்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கேடயங்களும் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியின் நிறுவனர் பூமிநாதன், நேர்முக அரசு தேர்வு எழுத செல்லும் மாணவிகளுக்கு போக்குவரத்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அரசுக்கு நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அரசு வந்து நேர்முக தேர்வுக்காக செல்லக்கூடிய மாணவர்களுக்கு அந்த இருப்பிட வசதி ப்ளஸ் வந்து உணவு வசதி ப்ளஸ் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி இதை வந்து யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் Indian forest service, C A P F interviews இந்த மாதிரி போகக்கூடிய எல்லா மாணவர்களுக்குமே கொடுக்கணும் தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸ்லேயும் ஒரு கோரிக்கை.